kadalaimavu, kasthuri manjal, aloevera இது மூணு மட்டும் வச்சு சிம்பிளாக ஒரு பேக் ரெடி பண்ணி நம்ம போடும்போது நம்மளுடைய ஸ்கின்னை நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேக் ரெடி பண்ணியாச்சு. இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to channel. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு simple facepack தான் ட்ரை பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்னு சொல்லலாம், ஃபேஷியல்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்மளுடைய இந்த ஃபேஷியல்னால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஸ்கின்னில் நமக்கு எந்த விதமான இஷ்யூஸ் இருந்தாலும் அது சிம்பிளாக சரியாகும். அது போல் இந்த ஃபேஷியல் பேக் நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோவாக கொடுக்கக்கூடிய ஒரு பேக். நம்ம இந்த பேக் எப்படி போடணும்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனலில் simple skincare tips இருக்கும். அது போல் சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளுடைய ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு ஒரு சிம்பிள் டிப்ஸ் இருக்கும். நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட இந்த ஃபேஷியலில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இது போல் ஒரு காய்ச்சாத பால் எடுத்துக்கணும். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது போல் ஸ்பாஞ்ச் வச்சுட்டு இதை டிப் பண்ணி எடுக்கணும். இப்படி டிப் பண்ணி எடுக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் நல்லா ரிலீவ் ஆகும். ஃபஸ்ட்டு இதை அப்ளை பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே விட்டுறணும். இப்போ இந்த ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கின்னோட பராமரிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், எப்படி அப்படின்னா நம்ம இதை தொடர்ந்து பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு அந்த ஸ்கின் க்ளோயிங் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு பார்லரில் போயிட்டு ஃபேஷியல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பிடிக்காத விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால. ஸோ இப்போ இந்த home made facial அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம இதை தொடர்ந்து பராமரிக்கும் போது மட்டும்தான் ஹோம்மேட் ஃபேஷியல்னால நமக்கு ஸ்கின்ல க்ளோயிங் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஏதோ ஒரு நாள் மட்டும் பண்ணால் அதனோட க்ளோயிங் அப்படிங்கிறது கிடைக்காது. இதை தொடர்ந்து பண்ணும்போது மட்டும்தான் ஹோம்மேடு ஸ்கின் கேர்னால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இதே போலவே ஸ்பாஞ்ச் எடுத்துகிட்டு இதை தொடச்சி மட்டும் எடுத்தால் போதும். ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ரிலீவ் ஆகும். இது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சாலே போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இது நீங்கள் வாஷ் பண்ணாலும் பண்ணலாம். இது பண்ணாலே நம்ம இதை தினம் தினம் பண்ணும்போது இந்த காய்ச்சாத பால் எடுத்து இப்படி ஸ்கின்னில் தொடச்சி எடுத்திங்கனாலே நம்ம ஸ்கின்னில் ஒரு க்ளோயிங் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். இதை இப்படியே விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இந்த ஃபேஷியலோட செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பேக் நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. என்னென்ன அப்படின்னா கற்றாழை ஜெல், அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள். இது மூணு மட்டும்தான் இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். இது மூணு மட்டுமே போதும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னிங், க்ளோயிங், அதே போல் ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சிம்பிள் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா அது போல் டைமில் இந்த ஒரு சிம்பிள் பேக்கை நம்ம ட்ரை பண்ணாலே போதும். ஸ்கின்னை நல்ல ஒரு க்ளோயிங் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இது நம்ம ப்ரஷ் வச்சும் அப்ளை பண்ணலாம், கையிலையும் அப்ளை பண்ணலாம். கையில் அதை அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கிடைக்கும். நான் எப்பவுமே இது ப்ரஷ் யூஸ் பண்ணுறதை விட இதை கையால் தான் அந்த ஃபேஸ் பேக் அப்படிங்கிறத போடுவேன். அப்போ தான் ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்கின்னில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகுதோ ஆகலையாங்கிறது நம்ம இதை உணர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் வந்து அடிக்கடி பேக் போடாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த பேக்கு நல்லாவே அப்சர்வ் ஆகும். ஏன்னா நிறைய இன்டேக் பண்ணும் இந்த ஃபேஸ் பேக். ஸோ இப்போ நம்ம அதை அடிக்கடி ஃபேஸ் பேக் போடும்போது நல்ல ஒரு மாய்ஸ்சராகவே இருக்கும் ஸ்கின். ஸோ இப்போ இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 1 அல்லது 2 அல்லது 3 டைம் கூட போடலாம். இது வந்து ஒரு சிம்பிள் பேக். இது நம்ம போட்டாலே போதும், ஸ்கின்னில் ஏற்படுற எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகும். வெயிலில் போகிறதுனால அதே போலவே இப்போ நம்ம ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணணும், நிறைய ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இந்த ஒரு சிம்பிள் பேக் மட்டும் போதும். இப்போ நம்ம வீட்டில் aloevera ஜெல் இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற ஒரிஜினல் aloevera ஜெல் கூட வாங்கி வச்சுட்டு அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டுமே போதும். இதை ஃபேஸுக்கு மட்டும் போடக்கூடாது. எங்கெல்லாம் அந்த டேர்ன் ஆகுதோ இப்போ அந்த இடத்துலலாம் போடலாம், கையில், கழுத்தில். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் வச்சுட்டு நல்லா காய விட்டுட்டு, நல்லா காயணும்னு அவசியம் இல்லை, இது ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வச்சாலே போதும், ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்படி சர்க்குலர் மோஷனில் இப்படி இப்படி செஞ்சுட்டு இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு விட்டாலே போதும். இதை நைட் டைமில் போட்டிங்க அப்படின்னாக்கா இதை கூடவே இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாமா? ஃபேஸ் பேக் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஃபேஸ் பேக் போடுறதுனால ஸ்கின் ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோயிங் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸ்கின் பிரைட்டிங் அண்டு ஸ்கின் ஒரு பளிச்சுன்னு இருக்கிற ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ அதனால் ஒரு சிம்பிள் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுபோல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you very much for seeing this video.